வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா அடிப்படை மேக்ஸ் பார்ட் 5 பார்க்க போறாங்க. 7th second time புக்கில் என்னென்ன டாபிக் இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். பார்ட் 4 வீடியோ வரைக்கும் போட்டிருக்க, பார்க்காதவங்க நம்ம பிளேலிஸ்ட்ல வீடியோ இருக்கு, கண்டிப்பாக போய் பாருங்க. ஏன்னா நீங்கள் மேக்ஸ் படிக்கும்போது எந்த எக்ஸாம் படிச்சீங்கனாலும் அடிப்படை மேக்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஒவ்வொரு புக்லையும் இருக்கிற என்னென்ன டாபிக் அடிப்படை மேக்ஸ் உங்களுக்கு தெரியணுமோ அதெல்லாம் அனலைஸ் பண்ணி நான் வீடியோவாக போட்டிருக்கிறேங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பாருங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் வீடியோ எக்ஸ்பிளனேஷன் பண்ணும்போது அந்த கமெண்ட்டுக்கான ரிப்ளை கண்டிப்பா எங்க சைட்லேருந்து வரும், ஓகேங்களா? கண்டிப்பா வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எக்ஸாம் படிக்கக்கூடிய உங்க ஃப்ரெண்டு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இந்த 7th second time புக்ல முக்கியமான அடிப்படை மேக்ஸ் என்னென்னன்னாங்க, எண்ணியல் என்னென்ன டாபிக் பார்க்க போறேன்னு சொல்லிடுறேங்க. அதுல வந்து தசம எண்ணை எப்படி குறிப்பீங்கன்னு சொல்லி பார்ப்பீங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பின்னங்கள் மற்றும் தசம எண்கள் பத்தி பார்ப்பீங்க. அளவியல் என்ன பார்ப்பீங்கன்னா வட்டத்தின் சுற்றளவு பரப்பளவு மட்டும் பார்ப்பேன். ஏன்னா செவ்வகம், சதுரம், இணைகரம் எல்லாமே பார்த்தாச்சுங்க. சரிவகம், சாய் சதுரத்தோடதெல்லாம் அளவியல ஏற்கனவே கவர் பண்ணி கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன பார்ப்போம்னா இயற்கணிதத்துல அடுக்குகள் மற்றும் அடுக்குகள் விதிகள் பார்ப்பீங்க. அடுக்குகள் எப்படி ப்ரெசென்ட் பண்றது, அது 8ங்கும் போது 2 பவர் கியூப்பா ப்ரெசென்ட் பண்ணுவீங்களா, அது போல எப்படி ப்ரெசென்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி பார்ப்பீங்க. நெக்ஸ்ட் அடுக்குகளோட பேசிக் லா என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்பீங்க. நெக்ஸ்ட் வடிவியல வந்து ரெண்டு கோணங்கள் கொடுத்துட்டு இன்னொரு கோணம் என்னன்னு சொல்லி கேட்குற மாதிரி பார்ப்பீங்க. இல்லாட்டி எக்ஸோட வேல்யூ ஃபைன் பண்ற மாதிரி பார்ப்பீங்க. இவ்வளோதாங்க இந்த டாபிக்ல. இந்த டாபிக்ல ஒவ்வொன்றையும் உள்ள போய் பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, என்ன பார்க்க போனா தசம எண்ணம் மாற்றுறதை பார்க்க போறோம். பின்னம் சேஞ்ச் டு தசம எண்ணம் பார்க்க போறாங்க. அடுத்து என்ன பார்க்க போனா தசம எண் வந்து சேஞ்ச் பின்னமா மாற்றுறது பார்க்க போறோம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, தசம எண்ணா என்னன்னு சொல்லுவீங்க. ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிங்க. தசம எண்ணா பாயிண்ட்டுக்கு அப்புறம் சம் வேல்யூ வரதை தசம எண்ணுன்னு சொல்லுவீங்க. அதுவே பின்னம்னா என்னன்னு சொல்லுவீங்க, 2/3 இப்படி ஃப்ராக்ஷன் இருந்துச்சுன்னா அது பின்னம் சொல்லுவீங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இது தெரிஞ்சுக்க. நெக்ஸ்ட் பாருங்க, இது வந்து நம்மளுக்கு பின்னமா கொடுத்துருக்குறாங்க, ஓகேங்களா? பின்னத்தை எப்படி தசம எண்ணா சேஞ்ச் பண்ணுவீங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா இங்க எத்தனை டிஜிட் இருக்குதுன்னு பாருங்க. எத்தனை டிஜிட் 0 இருக்குதுன்னு பாருங்க. 1 டிஜிட் 0 இருந்துச்சுன்னா 1 டிஜிட் முன்னால புள்ளி வைங்க, வேலை முடிஞ்சுது. இங்க எத்தனை டிஜிட் 0 இருக்குதுன்னு மட்டும் உங்களுக்கு சிம்பிளா சொல்றதுக்காக சொல்றேங்க. இங்க எத்தனை டிஜிட் 0 இருக்குதுன்னு பாருங்க. ஒரே ஒரு 0 இருக்குதா, ஒரு டிஜிட் முன்னால புள்ளி வைங்க, 0.4 வேலை முடிஞ்சதா. இங்க எத்தனை 0 இருக்குதுன்னு பாருங்க. 1 2 2 0 இருக்குதா, 2 0 முன்னால புள்ளி வைங்க. இங்க ஒன்று இங்க ஒன்று புள்ளி வைக்கும்போது 0.04, ஓகேங்களா? அடுத்து இங்க எத்தனை டிஜிட் இருக்குது பாருங்க. 3 டிஜிட்டா, 1 டிஜிட் 2 டிஜிட் 3 டிஜிட், வேலை முடிஞ்சு. அவ்வளோதாங்க. இதுதாங்க த ஃப்ராக்ஷன் டு தசம எண், ஓகேங்களா? ஃப்ராக்ஷன் டு டெசிமல் நம்பர், ஓகேங்களா? இது வந்து என்னன்னா டெசிமல் நம்பர் டு ஃப்ராக்ஷனாக மாற்றும், ஓகேங்களா? இங்கே பாருங்க, எத்தனை டிஜிட்டுக்கு அப்புறம் எத்தனை நம்பர் இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. டிஜிட்டுக்கு அப்புறம் ஒரு நம்பர் இருந்துச்சுன்னா கீழே வந்து 10 போட்டுக்கோங்க. 2 டிஜிட் இருந்துச்சுன்னா கீழே வந்து 100 போட்டுக்கோங்க. ஏன் இது உங்களுக்கு எக்ஸ்பிரஷன் வேணும்னாலும் சொல்லுங்க, உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியும் காட்டுறேன், ஓகேங்களா?
இங்கே பாருங்க, 0க்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணால் மேலே இருக்கிற 4ஐ ஃபர்ஸ்ட் அப்படியே போடுங்க. பை எத்தனை டிஜிட் இருக்குது, ஒரே ஒரு டிஜிட், அதனால 10 போட்டுக்க சொன்னால் 2 டிஜிட் இருந்துச்சுன்னா இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற முழு நம்பரை அப்படியே போடுங்க. 6 போட்டுட்டு இங்கே எத்தனை டிஜிட் இருக்குதுன்னு பாருங்க, 2 டிஜிட், அதனால 100. அதே பாருங்க, இங்கே எத்தனை டிஜிட் இருக்குதுங்க, 3 டிஜிட். 3 டிஜிட்னா என்னங்க, 1000ஆ? ஓகே, இந்த ஃபுல் நம்பரை போட்டு 1000 போட்டுக்கோங்க. ஓகேங்களா, வேலை முடிஞ்சது. இதுதாங்க ஃபர்ஸ்ட் இருக்கிற பேசிக்குங்க. தசம எண் to fraction, fraction to decimal, இவ்வளோதாங்க. அடுத்தது இதில் கொஞ்சம் ஈஸியான 1 or 2 some இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன் பாருங்க. 2/10 + 3/100 இதோட ஆட் பண்ண என்ன வேல்யூ வரும்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேங்களா, இப்போ பாருங்க, இங்கே 2/10 இருக்குது, ஒரே ஒரு 0 வந்துச்சுன்னா என்னங்க, ஒரு டிஜிட் முன்னால் புள்ளி வைக்கணுமா, 0.2வா. இங்கே பாருங்க எவ்வளோ டிஜிட் இருக்குதுங்க, 2 டிஜிட் இருக்குதா. 2 டிஜிட் இருந்தால் என்னங்க சொன்னேன், 2 டிஜிட் முன்னால் புள்ளி வைக்கணுமா, 1 2 0.03 ஆங்க. இப்போ ஆட் பண்ண என்னங்க வரும், 0.23ன்னு வருமா. இது ஆட் பண்ணுறது எப்படின்னா 0.2 × 0.03 3 2 0ன்னு வருமா. இதையும் நான் டைரெக்டாக போட்டேன், அவ்வளோதாங்க. இதுதாங்க பேசிக்காக உங்களுக்கு தெரியணும். ஓகேங்களா, நெக்ஸ்ட் உள்ளே போயிடலாம் வாங்க. நெக்ஸ்ட் என்னன்னாங்க, வட்டத்தின் சுற்றளவு, வட்டத்தின் பரப்பளவு பார்க்க போறேங்க. அளவியல்ல இந்த 2 டாபிக் தான் இந்த 7th second டைம்ல இருக்குங்க. வட்டத்தின் சுற்றளவு என்ன ஃபார்முலானா 2 πr. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் வட்டம்னா எப்படி இருக்குங்க, இதுதான் வட்டம். ஓகேங்களா, சாரிங்க, இந்த வட்டம். ஓகேங்களா, வட்டத்தோட சென்டர் இருக்கிறது என்னங்க, வட்டத்தின் மையம்ங்க. ஓகேங்களா, வட்டத்தின் மையம் டு இது வரைக்கும் இருக்கிறது என்னன்னு சொல்லுவீங்க, ஆரம் சொல்லி சொல்லுவீங்களா. ஓகேங்களா, அதுக்கப்புறம் இங்க இருந்து முழு கோடுமே என்னன்னு சொல்லுவீங்க, விட்டம் சொல்லுவீங்களா. இதே வந்து என்ன சொல்லுவீங்க, அரை வட்டம் சொல்லுவீங்களா. இதுல பாதி என்னங்க, கால் வட்டம் சொல்லி சொல்லுவீங்க. இது உங்களுக்கு பேசிக்கா வட்டத்துல இருக்கிறத பத்தி தெரியணும். ஓகேங்களா, வட்டத்துல எண்ணற்ற கோடுகள் வரைய முடியும். ஓகேங்களா, இது ஏற்கனவே கேட்டது எக்ஸாமினர் கொஸ்டின்ல, இது தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா வட்டத்துல எண்ணற்ற கோடுகள் வரைய முடியும். ஓகேங்களா, அடுத்தது பாருங்க, 14 சென்டிமீட்டர் கொண்ட வட்டத்தின் சுற்றளவு என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வட்டத்தின் சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலாங்க, 2 πr 2 πr. ஓகேங்களா, பையோட வேல்யூ என்னன்னா 22/7 r அல்லது 3.14ன்னு சொல்லி சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஓகேங்களா, நான் 22/7 எடுத்துக்கிறேன். ஓகேங்களா, 2 × 22/7 × ஆரோட வேல்யூ எவ்வளவுங்க, இங்கே சம்பளம் கொடுத்துருக்குறாங்க 14 சென்டிமீட்டரா, 14 போட்டுக்கோங்க. ஓகேங்களா, இது 1 டைமுங்க, இது வந்து 2 டைமாங்க. 2 × 22 × 2. ஓகேங்களா, 2 × 2 என்னங்க, 4ஆ, 4 × 2 × 2ங்க 88ஆ. அவ்வளோதாங்க வேலை முடிஞ்சுது. வட்டத்தின் சுற்றளவு என்னன்னா 88. ஓகேங்களா, அடுத்த கொஸ்டின் பாருங்க, வட்டத்தின் பரப்பளவு கேட்டுருக்காங்க. வட்டத்தின் பரப்பளவுக்கு என்னங்க ஃபார்முலா, பை ஆர் ஸ்கொயர்டு. ஓகேங்களா, பை ஆர் ஸ்கொயர்டு. என்ன சம்ல கேட்டுருக்காங்க, 7 சென்டிமீட்டர் கொண்ட வட்டத்தின் பரப்பளவு என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா, வட்டத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு 2 Sorry pi r square ஓகேங்களா? பைக்கு என்ன சொன்னேன்? 22/7 இன்ட்டு ஆரோட வேல்யூ என்னங்க? 7ஆ. ஆர் ஸ்கொயர்னு ரெண்டு டைம் போடணும் ஓகேங்களா? 7 இன்ட்டு 7, ஒரு 7 ஒரு 7 கேன்சல் ஆயிரு. 22 இன்ட்டு 7 வருமாங்க. 22 இன்ட்டு 7ஓட வேல்யூ என்னங்க? 154ஆ. 154 தான் ஆன்சர் ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு அடுக்குகள் பேசிக் லா பற்றி பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, அடுக்குகளாக மாற்றுகன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் மதிப்புகளாக மாற்றுக. அடுக்குகளை எப்படி மாற்றலாம்னு சொல்லி பாருங்க. 1000 கொடுத்துக்கிறாங்க. 1000க்கு வந்து நீங்கள் எல்சிஎம் கண்டுபிடிப்பீங்களா டானாவத்தில், அதுவே போடுங்க. ஃபர்ஸ்ட் எந்த டேபிள் எடுக்கலாம்? ஒரே டேபிள்லேயே தான் எடுத்துட்டு வரணும் ஓகேங்களா? அப்போ தான் நம்ம அடுக்குகளாக எழுத முடியும் ஓகேங்களா? இது எந்த டேபிள் எழுதலாம்? 10 டேபிளில் ஏதோ எடுத்துகிட்டு வரணும். 10 டேபிள் எடுத்தீங்கன்னா 10 டேபிளில் வர மாதிரியே பார்க்கணும் ஓகேங்களா? இது 10 டேபிளில் வருமா? 10 டேபிள் எடுத்தால் 100 டைமு, அடுத்து 100 10 டைம் வருமாங்க. 10 10 வந்து 1 டைம் ஆங்க. இப்போ எவ்வளோ டைம் எழுதலாம்? 10 பவர் கியூப்னு எழுதலாமாங்க. 10 பவர் கியூப். 1000 எப்படி அடுக்குப்படி பவர் படி எக்ஸ்பிளைன் பண்ணலான்னா 10 பவர் கியூப்னு எக்ஸ்பிளைன் பண்ணலாம் ஓகேங்களா? எப்படி 100 எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாங்க? 10 பவர் கியூப் ஓகேங்களா? அதே போல் 512 வந்து எந்த டேபிள் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் பாருங்க. உங்களுக்கு வந்து 2 பவர்லேயே எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சாலும் பண்ணலாம் ஓகேங்களா? 512 நான் எடுத்துக்கிறேன். 2 பவர் டேபிளில் செக் பண்ணிட்டு வரேன். எத்தனை டைம்? 2 டைம் வரும், மிச்சம் 1 போயிரு. 5 டைமு, மிச்சம் 1 போயிரு, 6 டைம் வருமாங்க. அடுத்து 2 டேபிள் எடுத்தால் இது 1 டைமு, மறுபடியும் 2 டைம், மிச்சம் 1 போனால் 8 ஆங்க. அடுத்து இது எத்தனை டைம்? 6 டைமு, 4 டைமா. அடுத்து இதை எடுத்தீங்கன்னா எத்தனை டைம்? 3 டைம், 2 டைம். அடுத்து இதை எடுக்கும்போது 1 டைம், மிச்சம் 1 போயினா 6 வருமாங்க. இது 8 டைமு. அடுத்து இது 4 டைமு, இது 2 டைமு, இது 1 டைம் ஆங்க. 2 பவர் எத்தனை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணால் 4 6 8 9 2 பவர் 9 எக்ஸ்பிளைன் பண்ணலாம் ஓகேங்களா? அவ்வளோதான் வேலை முடிஞ்சு. இங்கே எந்த டேபிள் எடுக்கிறீங்களோ அந்த டேபிள்லேயே எண்டிங் வரைக்கும் எடுக்க முடிச்சிங்கன்னா பவரில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் ஓகேங்களா? அப்படி இது 3 ஒரு பவரில் மிச்சம் 3 1ல் வந்துச்சுனாலுமே சப்போஸ் இது 2ல வந்திருக்குது, இதில் 3ல வந்திருக்குன்னா 3 பவர் 3 2 பவர் ஸ்கொயர்டு நீங்கள் எழுதிக்கலாம் ஓகேங்களா? சப்போஸ் அப்படி வந்தால், ஏன்னா இது நம்மளுக்கு 2லயே வந்துச்சு, நான் டேரெக்டாக எழுதிட்டேன் ஓகேங்களா? அடுத்து 81 பாருங்க. 81 ஏதோ ஒரு பவரில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமான்னு பாருங்க. பார்த்தாவே தெரியும் 9 ஸ்கொயரோட வேல்யூ 81. ஏன்னா நம்ம ஸ்கொயரு கியூப்பும் படிச்சிருக்கிறோம், அதனால நம்மளுக்கு டேரெக்டாக தெரியும் 9 ஸ்கொயர் ஓகேங்களா? 121 என்னங்க எதோட ஸ்கொயருங்க? 11ஓட ஸ்கொயரா. இது பேசிக்காக பார்த்தாவே தெரியுது 11 ஸ்கொயரு போட்டலாம். இதுதாங்க நம்பர் சேஞ்ச் டு அடுக்குகள் ஓகேங்களா? எந்த நம்பர் கொடுத்தாலும் இப்படி உங்களுக்கு சேஞ்ச் பண்ண தெரியும்னு. சப்போஸ் உங்களுக்கு ரெண்டு வந்து காமன் டேபிள் வர மாதிரி வந்துச்சுனாலும் பரவாயில்ல, மிச்சம் ஒன்று இது ஃபர்ஸ்ட் 10ல வந்துச்சு, இது வந்து 8ல வந்துருக்குன்னா 10 ஸ்கொயர்டு இன்டூ 8ன்னு சொல்லி எழுதலாம் ஓகேங்களா? பவரில் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நீங்கள் எப்படி வேணால் சேஞ்ச் பண்ண முடியும் ஓகேங்களா? மேக்ஸிமம் உங்ககிட்ட ஒரு நம்பராக வர மாதிரி தான் வரும். ஏன்னா இது எதுக்கு சொல்லித்தரேன்னா, நீங்கள் சம்ல அப்ரோச் பண்ணும்போது ஒவ்வொரு டாப்பிக்லையும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். சிம்பிளிஃபிகேஷன் பண்ணும்போது இந்த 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 ஸ்டெப் உங்களுக்கு பண்ண தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த இடத்துல உங்களால் அந்த கொஷினை சிம்பிளிஃபிகேஷன் பண்ண முடியும், ஓகேங்களா? அதனால தான் இவ்வளோ பொறுமையாக இது எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், ஓகேங்களா? ஒரு நம்பரை சேஞ்ச் டு அடுக்குகளாக மாற்ற சொன்னாங்கன்னா அந்த நம்பரை தானாக டேரெக்டாக உங்களுக்கு ஒரு சிலருக்கு இது பார்த்தாவே டேரெக்டாக 10 கியூப்னு சொல்லிடுவீங்க. அப்படி தெரியலனா தப்பே இல்லைங்க, இப்படி தானா ஊத்தல் போட்டு கண்டுபிடிங்க. கண்டுபிடிக்கிறனால என்ன ஆக போகுது, நம்மளுக்கு தான் டிஎன்பிஎஸ்சியில் டைமிங்கிறது நிறைய கிடக்குதுங்க. அதனால பொறுமையாக ஒர்க் அவுட் பண்ணுங்க. இதே போல் சேஞ்ச் பண்ணுங்க. இது சேஞ்ச் பண்ணுறது தெரிஞ்சு வச்சுங்க. டவுட்டாக இருந்தாலும் வீடியோ கீழே கேளுங்க, மறுபடியும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி ஷார்ட்ஸ் வீடியோவாக கூட போட்டுடலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இதோட மதிப்பு கேட்டுக்கிறாங்க. 13 ஸ்கொயர்னா என்னங்க, 13 இன்டூ 13 போடுவீங்க, ஓகேங்களா? 13 இன்டூ 13ஓட வேல்யூ என்னங்க, 169. இப்போ வந்து 12 பவர் 1 இருந்துச்சுன்னா 12 ஆன்சருங்க. 12 பவர் ஸ்கொயர் இருந்துச்சுன்னா 12 இன்டூ 12ன்னு எழுதி இது மல்டிப்ளேஷனோட ஆன்சர் எழுதணுங்க. 12 கியூப்னா 12 இன்டூ 12 இன்டூ 12 இன்டூ 12ன்னு எழுதி எல்லாத்தையும் மல்டிப்ளேஷன் பண்ணுற வேல்யூ எழுதணும், ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 7 ஸ்கொயர்டு மைனஸ் 7 the whole ஸ்கொயர்னா minus 7 into minus 7 எழுதணும். மைனஸ் இன்டூ மைனஸ் நம்மளுக்கு என்னங்க வரும், நம்ம ஏற்கனவே பேசிக்ல பார்த்துருக்கோம். மைனஸ் இன்டூ மைனஸ் ப்ளஸ் வருமாங்க. ப்ளஸ் போட்டுட்டு அடுத்து மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. 7 இன்டூ 7 49 49. அடுத்த பாருங்க, மைனஸ் 4 கியூப் வேல்யூ கேட்டுக்கிறாங்க. Minus 4 into minus 4 into minus 4ங்க. மைனஸ் இன்டூ மைனஸ் நம்மளுக்கு ப்ளஸ் வருங்க. ப்ளஸ் இன்டூ மைனஸ் நம்மளுக்கு என்னங்க வரும், மைனஸ் வருமாங்க. மைனஸ் போட்டுக்குங்க. அடுத்து 4 இன்டூ 4 16ங்க. 16 இன்டூ 4 64 ஆங்க. 64 மைனஸ் 64ங்க. இவ்வளோதான் வேலை முடிஞ்சுது. மதிப்பை கண்டுபிடியும் பார்த்துட்டு அடுக்குகளும் பார்த்துட்டு, ஓகேங்களா? வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பேசிக் லா பார்க்க போற, ஓகேங்களா? A power m into a power என்ன இருந்துச்சுன்னா அடிமானங்கள் ரெண்டு சேமா இருந்துச்சுன்னா அடுக்குகளை கூட்டிக்கலாம், ஓகேங்களா? அடிமானங்கள் ரெண்டு சேமா இருந்தா என்னங்க பண்ணலாம், அடுக்குகளை கூட்டிக்கலாம், ஓகேங்களா? அடுத்தது இந்த ஃபர்ஸ்ட் லா, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் லா, எல்லாத்துலயுமே யூஸ் பண்ணுவீங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன லா பார்க்க போறோம்னா, இங்க பாருங்க, ரெண்டுமே டிவைட்ல இருக்கும்போது ரெண்டு அடிமானங்கள் சேமா இருந்துச்சுன்னா பவர் ரெண்டையும் மைனஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? A power m by a power என்ன இருந்துச்சுன்னா ஏ பவர் எம் மைனஸ் என்ன சேஞ்ச் பண்ணலாம். உங்களுக்கு சம்ல அப்ரோச் பண்ணும்போது புரியும், ஓகேங்களா? அடுத்து ஏ பவர் எம் இன்ட்டு என்ன இருந்துச்சுன்னா இந்த ரெண்டையுமே மல்டிப்ளேஷன் பண்ணி அந்த பவர்ல எழுதிக்கலாம், ஓகேங்களா? இதுதான் தேர்டு லா. ஃபோர்த் லா என்னன்னா a by b into whole power m இருந்துச்சுன்னா இந்த எம் வந்து ஏவுக்கும் பிக்கு ரெண்டுக்குமே இருக்குதுன்னு சொல்லி ஒரு மீனிங், ஓகேங்களா? அதனாலதான் a power m by b power m whole பவர்ல இருந்துச்சுன்னா என்னங்க வேல்யூ, அந்த பவர் அந்த வேல்யூ வந்து உள்ள இருக்கிற டேமுக்கு டிவைட்ல இருக்கிற டேம் ரெண்டு டேமுக்கு சேர்ந்தது தான் ஹோல் பவர்ல எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், ஓகேங்களா? இதை பேசிக்கலா ஃபர்ஸ்ட் பாருங்க, அடிமானங்கள் ரெண்டு சேமா இருக்குது அப்படின்னா என்னங்க, a power m into a power என்ன இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், பவர் ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அதே அடிமானத்தை போட்டு பவரை ஆட் பண்ணுங்க. சேம் அடிமானம் போட்டாச்சு, பேஸ் வேல்யூ போட்டாச்சு, பவர் ரெண்டையும் ஆட் பண்ணா 3 + 2 என்னங்க வருது, 5 வருது. அவ்வளோதான் வேலை முடிஞ்சுது. அடுத்த பாருங்க, டிவைட்ல இருக்கும்போது அடிமானங்கள் ரெண்டு சேமா இருந்துச்சுன்னா பவரை மைனஸ் பண்ணிட்டு அதே பேஸ் வேல்யூ போட்டுக்கலாம். 2ங்கிற பேஸ் வேல்யூ போட்டாச்சு. பவரை மைனஸ் பண்ணா 3 - 1 மைனஸ் பண்ண என்னங்க வருது, 2 வருதா, 2 பவர் 2. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 2 பவர் கியூப் இன்ட்டு 2 இருந்துச்சுன்னா என்ன சொன்னேன், இங்கே டேரெக்டாக மல்டிப்ளேஷன் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். மல்டிப்ளேஷன் பண்ணால் 3 இன்ட்டு 2 மல்டிப்ளேஷன் பண்ணால் 6 வருதாங்க. 2 பவர் 6 தான் ஆன்சர். அடுத்து 2 by 3 into whole power 2 இருந்துச்சுன்னா என்னங்க, இந்த 2 வந்து மேலே இருக்கிற டேமுக்கு காமன், கீழே இருக்கிற டேமுக்கு காமனாங்க. 2 பவர் ஸ்கொயரோட வேல்யூ என்னங்க, 4 பை 3 ஸ்கொயரோட வேல்யூ 9. அவ்வளோதாங்க வேலை முடிஞ்சு. இதை பேசிக்கலாக இதோட நம்மளோட இந்த இயற்கணிதத்தோட வீடியோ முடிஞ்சுதுங்க. நெக்ஸ்ட் என்ன, வடிவியலில் பேசிக்காக 1 or 2 some தான் இருக்குது, அதையும் பார்த்துடலாம் வாங்க. டயக்ராமில் எக்ஸோட வேல்யூ ஃபைன் பண்ண சொல்லிக்கிறாங்க. நம்மளுக்கு தெரியும், ஒரு முக்கோணத்தோட 3 கோணங்களின் கூடுதல் எப்பவுமே 180 டிகிரி இருந்துச்சுன்னா தான் அது முக்கோணத்தை அமைக்கும்னு சொல்லி தெரியும். இப்போ உங்ககிட்ட 3 ஆங்கிள் கொடுப்பாங்க. வந்து suppose 80 degree plus 80 degree plus 20 degree கொடுத்து இது முக்கோணத்தை அமைக்கணும். அந்த மூணையும் கூட்டி பாருங்க, மூணை ஆட் பண்ணி பார்த்தா 180 டிகிரி வந்துச்சுன்னா அது முக்கோணத்தை அமைக்கும். ஓகேங்களா? இது பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து என்ன கேட்டுக்கிறாங்கன்னா, டயக்ராமில் 2 ஆங்கிள் கொடுத்துட்டாங்க, இன்னொரு ஆங்கிள் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்படின்னு என்னங்க பண்ணுன்னு, மூணையும் கூட்டி 180 டிகிரிக்கு ஈக்குவேட் பண்ணுங்க. இந்த ரெண்டையுமே ஆட் பண்ணீங்கன்னா என்ன ஆன்ஸ் வேல்யூ வருதோ அந்த வேல்யூ அங்கே இருக்கிற 180 டிகிரியோட மைனஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எக்ஸோட வேல்யூ கிடைச்சிரும். ஓகேங்களா? வாங்க ஃபைன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆங்கிள் எவ்வளோங்க, 44 டிகிரி ப்ளஸ் இன்னொரு ஆங்கிள் என்னங்க 31 டிகிரி, இன்னொன்று தெரியாது, அது எக்ஸ்ன்னு டேரெக்டாக போட்டு ஈக்குவல் டு இது 180 டிகிரிக்கு ஈக்குவேட் பண்ண. ஏன்னா மூன்று முக்கோணங்களின் மூன்று கோணங்களின் கூடுதல் எப்போது 180 டிகிரி. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டையும் ஆட் பண்ண என்னங்க வருது, 75 டிகிரி வருதா? 75 degree equal to x equal to 180 டிகிரியா ப்ளஸ் 75 டிகிரி அந்த சைடு போயிடுச்சுன்னா மைனஸாக மாறுமா? X equal to 180 degree minus 75 degree minus பண்ணிங்கன்னா 105 டிகிரி வருதாங்க. எக்ஸோட வேல்யூ 105 டிகிரி. ஓகேங்களா? இதுதான் இதோட எக்ஸ்பிளனேஷன். இந்த டயக்ராமில் பாருங்க, இதை ரெண்டு ஆங்கிள் கொடுத்து இன்னொரு ஆங்கிள் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணனே, ரெண்டு ஆங்கிளை ஆட் பண்ணி 180 டிகிரிக்கு சப்ஸ்டியூட் ஈக்குவேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜெட்டோட வேல்யூ தெரிஞ்சிருமா? வாங்க ஈக்குவேட் பண்ணலாம். 135 degree plus 40 degree plus ஜெட்டோட value தெரியாது, ஜெட் ஈக்குவல் டு 180 டிகிரிக்கு ஈக்குவேட் பண்ணால் இந்த ரெண்டையும் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணீங்கன்னா என்னங்க வருது, 175 டிகிரி வருதான். 175 degree plus Z equal to 180 degree. ஓகேங்களா? ஜெட்டை மட்டும் இங்கே வச்சுக்கோங்க. ப்ளஸ் அந்த சைடு போயிடுச்சுன்னா என்னவா மாறுங்க, மைனஸாக மாறுமா? 180 degree minus 75 degree minus பண்ணிங்கன்னா 5 டிகிரி வருதா? ஜெட்டோட வேல்யூ 5 டிகிரின்னு சொல்லி ஃபைன் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதோட நம்மளுக்கு 7th second டைமில் இருந்த எல்லா மேக்ஸும் முடிஞ்சுது. ஓகேங்களா? வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுத்து என்னென்னங்க பார்த்தா ஒரு கரிக்கல் கொடுத்தார. ஃபஸ்ட்டு என்னங்க, எண்ணியலில் பார்த்தா தசம எண் டு சேஞ்ச் the இது இப்போ தசம எண்ணை வந்து எப்படி வந்து ஃப்ராக்ஷனாக மாற்றுவீங்கன்னு சொல்லி பார்த்தீங்க. ஃப்ராக்ஷனை வந்து எப்படி தசம எண்ணா சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி நம்ம எண்ணியெல்லாம் அந்த பேசிக் டாபிக் பார்த்தோம். நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம்னா அடுக்குகள், அடுக்கு விதிகள் பற்றி பார்த்தாங்க. அது பேசிக்காக என்னென்ன சம் 2-3 சம் அப்ரோச் பண்ணோம். அதுக்கப்புறம் வட்டத்தின் சுற்றளவு, வட்டத்தின் பரப்பளவு பார்த்தாங்க. அடுத்து வடிவியல்ல இது மட்டும்தாங்க இருக்குது பேசிக்காக. அதுக்கப்புறம் ஜாமெண்ட்ரி இருக்குது. அந்த ஜாமெண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் கேட்பாங்க, நமக்கு அதெல்லாம் கிடையாது. இதோட வீடியோ கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த புக்கில் அந்த அளவுக்கு அட்வான்ஸ் எதுவுமே இல்லை. இதில் முக்கியமானது வட்டத்தின் சுற்றளவு, வட்டத்தின் பரப்பளவுங்க. அதுக்கப்புறம் பேசிக் லா இருக்குமேங்க சொன்ன அடுக்குகள் விதின்னு சொல்லி அந்த இதுதான் பவர்ஸ் லா தான் இதில் ரொம்ப முக்கியம். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது சப்ஸ்டியூட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சப்போஸ் கேட்க சான்ஸ் இருக்கு. ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support.